அன்பு நேயர்களே, நாங்கள் துர்கா நகருக்கு வந்து திருநீர்மலை திருவரங்கனை தரிசித்த பின்பு நடந்த எங்களது வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை தான் பதிவுகளில் சொல்லி வருகின்றேன். ஏனோ 2 நாட்களுக்கு முன்பு சனிக்கிழமை விரதத்தில் சில்வரப்பம் செய்து படைத்தது ஞாபகம் வந்துவிட்டது. ஏன் சில்வரப்பம் செய்தேன் என்றால், எனது மகளுக்கு திருமணமாகி 2 வருடங்களாகியும் குழந்தை இல்லை. அவனை நினைத்து கொண்டு சில்வரப்பம் செய்து படைத்தேன். எல்லோருக்கும் என் அன்னையானவள் அவளது பதிலை எனது வாயிலாக சொல்ல வைத்தவள், குழந்தை வரம் கொடுக்க வைத்தவள். எனது மகளுக்கு மட்டும் தம்பதி சமேதராய் திருப்பதிக்கு போய் வர வேண்டும் என்று உத்தரவு கொடுத்தாள். அப்படியே இருவரையும் அனுப்பி வைத்தேன். அங்கு சென்றுவிட்டு வந்து 8.15 மாதத்தில் சனிக்கிழமை மாலையில் குழந்தை பிறந்தது. இந்த நிகழ்ச்சி 2 நாட்களுக்கு முன்பு ஞாபகம் வர, நேற்று எனது பதிவுகளை பதிவிட்டுவிட்டு பார்த்து கொண்டிருக்கும்போது வலைதளத்தில் அமெரிக்கா என்று நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை, அங்கு பெருமாள் கோவில் ஒன்று, அங்கு மடப்பள்ளியில் இருக்கும் ஒரு மகானுபாவர் எப்படி சில்வரப்பம் செய்ய வேண்டும் என்பதை அருமையாக செய்து காட்டினார். ஓஹோ, இப்படித்தான் செய்ய வேண்டும் போல் இருக்கிறது என்பதை நேற்று அறிந்து கொண்டேன். இப்படி முறையாக செய் என்று சொல்கிறானோ அரங்கன், ஏதோ அப்பொழுது செய்தேன், படைத்தேன், ஆனாலும் ஏற்றுக்கொண்டு விட்டான். அவனது விளையாட்டை என்னவென்று சொல்வது அன்பு நேயர்களே.